ஊருக்குள்ள இருக்கிறவங்க என்னென்னமோ சாதனை பண்ணி ஃபேமஸ் ஆனா நீங்க தாமா கொலை மாசு. ஐஸ்கிரீமை சூடு பண்ணி சாப்பிட்டு ஃபேமஸ் ஆனீங்க பாத்தீங்களா? உங்களோட வைரலுக்கு ஆளாகவே முடியாது. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Tamizha Tamizha எபிசோட்ல ஒரு பொண்ணு பேசின விஷயம் தான் பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆச்சு. போன Tamizha Tamizha எபிசோட்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய பெண்களை பொறுத்த வரைக்கும் சைல்டிஷா பிஹேவ் பண்ணுவாங்க பாத்தீங்களா? இந்த ஒரு சைல்டிஷ் பிஹேவியரை பார்த்து ரசிக்கிறதா இல்ல வந்து புலம்புறதான்னு தெரியலன்னு சொல்லி நிறைய கணவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அந்த ஒரு எபிசோட்ல எத்தனையோ பெண்கள் வந்து பேசினாலும் ரதி அப்படின்ற பெண் பேசினதுதான் பயங்கர வைரலா ஷேர் ஆச்சுங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் எப்பயுமே ஐஸ்கிரீமை அப்படியே கோல்டா சாப்பிட மாட்டேன். ஐஸ்கிரீமை வந்து நான் சூடு பண்ணி மெல்ட் பண்ணி அப்படியே நான் வாய்க்குள்ள போட்டு சாப்பிட்டாதான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனா வந்து இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்களேன், சூப்பரா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து அந்த ஆங்கர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஏன்பா ஐஸ்கிரீம் அப்படின்றதே கோல்டா கிடைக்கிறதா, அதை போய் ஏன் மெல்ட் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட்றீங்க, பேசாம சாப்பிடாம இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அந்த பொண்ணு என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்கன்னா, அது எனக்கு சாப்பிடணும்னு சொல்லி உள்ள இருந்து சொல்லுது, அதனாலதான் நான் சாப்பிட்றேன்னு சொல்லி இந்த மாதிரி ஓவர் ஆக்டிங் வந்து பண்ணியிருந்தாங்கங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆச்சு. இந்த விஷயத்துலதான் இவங்க இப்படி பேசுனாங்கன்னு பார்த்தா, நான் வந்து எங்க அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சு வரும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா வந்திருக்கும், அதனாலதான் இந்த பாசங்கள் நேசங்கள் பாட்டு கேட்டாலே எனக்கு எமோஷனலாகி பயங்கரமா அழுக வந்துரும் சொல்லி இந்த மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. சரி, இதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. எப்பயுமே பெண்களுக்கு அவங்களோட பிறந்த வீட்டை வந்து பிரிஞ்சு வரும்போது எப்பயுமே எமோஷனல் ஆவாங்க, அழுவாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்தான். இதை இவங்க சொன்ன விதம் தான் எல்லாத்துக்குமே பயங்கர ஆச்சரியமா வந்து போயிடுச்சுங்க. இவங்க என்ன வந்து பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த பாட்டை வந்து அந்த எபிசோட்ல வந்து போட்டோன்னே, இப்ப பாருங்க நான் ஜாலியா தான் உட்காந்துருக்கேன், ஆனா இந்த பாட்டை கேட்டோடனே எனக்கு உள்ள இருந்து அப்படியே தானா ஃபீலிங்ஸ் வந்து வருது, உள்ள இருந்து அழுக வருது அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை வந்து பார்க்கணும். உண்மையிலே அவங்க எங்கேயாவது நடிக்க போயிடலாங்க, அந்த அளவுக்கு சூப்பரா வந்து எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தயவு செஞ்சு பாட்டை நிறுத்துங்க, எனக்கு அழுக வந்துடும், அப்புறம் ஐலைனர்லாம் வந்து கலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கிரிஞ்சுத்தனமா வந்து பேசி போட்டாங்க. இவங்களோட பேச்சு தான் சோசியல் மீடியா ஃபுல்லாவே பயங்கர ஒரு பேசு பொருளா மாறிடுச்சு. இந்த பொண்ணை வந்து பயங்கரமா கிண்டல் பண்ணி எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இவ்வளோ வைரல் ஆனா ஒரு சில நியூஸ் சேனல் சும்மா விடுவாங்களா? இந்த பொண்ணை போய் இன்டர்வியூ எடுத்து எடுத்து இன்னுமே அந்த பொண்ணை வந்து பெரிய ஆளாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க எப்படி Tamizha Tamizha ஷோக்கு வந்தீங்க, நீங்க எப்படி ஐஸ்கிரீமை மெல்ட் பண்ணி சாப்பிடுறீங்க, எப்படி உங்களுக்கு இந்த பாசங்கள் நேசங்கள் பாட்டை கேட்டோடனே அழுக வருது, உங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, எப்படி நீங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்றீங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி அந்த பொண்ணு கிட்ட போய் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் என்னய்யா நடக்குது, ஊருக்குள்ள எத்தனையோ பேரு என்னென்னமோ சாதனை பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க, இப்படி இருக்கும்போது கிரிஞ்சுத்தனமா பேசி இந்த பொண்ணு வந்து பெரிய சாதனை படைச்சிருச்சேன்னு சொல்லிதான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. அதுலயே அந்த மாதிரி இன்டர்வியூஸ்லலாம் அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து கேஷுவலா தான் வந்து சொன்னேன். எப்பயுமே எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆனா சளி பிடிக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா. அதனாலதான் அந்த ஐஸ்கிரீமை வந்து நான் சூடு பண்ணி சாப்பிடுவேன். ஆனா இவங்க என்னமோ வேற மாதிரி வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அது மாதிரிதான் பாசங்கள் நேசங்கள் பாட்டை கேட்டா எனக்கு எமோஷனல் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதையும் நான் பேசின விஷயங்கள் நிறைய கட் பண்ணி இவங்க இந்த மாதிரி வந்து கிரிஞ்சுத்தனமா போட்டுட்டாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பொண்ணு உண்மையிலே ஃபேமஸ் ஆறதுக்காண்டி இந்த மாதிரி கிரிஞ்சுத்தனமா பேசுனாங்களா, இல்ல உண்மையிலே உங்களோட கேரக்டர் அதுதானா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பொண்ணு பேசின பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.